என் பிறப்பே.
ஓடி வாடா.
தம்பி காஞ்சிபுரம் நம்மை தேடி தம்மை தேடி நீதான் கண்மணியே ஓடி வாடா தம்பி சென்று. இதோ என்னுடைய தம்பி தொட்டியத்து சின்னானுடைய வருகையை எதிர்பார்க்கின்றேன். தம்பி சின்ன, இப்படி வாருங்கள்.
தம்பி சின்ன சின்ன
தம்பி தம்பி சின்ன சின்ன அட தம்பி மகனே ஓடி வாடா தம்பி தம்பி.
தம்பி தொட்டியத்து அதெல்லாம் தொட்டியத்து ஆனா தொட்டியத்து தம்பி சின்ன சின்ன தம்பி சின்ன தாத்தரி மகனே ஓடி வர தம்பி தம்பி தம்பி.
தம்பி தம்பி சின்ன தம்பி நான் துறைமுகனே ஓடி வந்தேன் தம்பி தம்பி.
அந்த மலையாளம் ஆனா மலையாளம் அப்படி மலையாளம் தேசம் விட்டு தம்பி தம்பி சின்ன மன்னவனு ஓடி வர தம்பி தம்பி தம்பி.
நானே ஓடி வரேன் தம்பி தம்பி.
அந்த காஞ்சிபுரம் ஆனா காஞ்சிபுரம் அண்ணா காஞ்சிபுரம் பீடத்து தம்பி தம்பி சின்ன நான் கட்டழக ஓடி வர தம்பி தம்பி தம்பி.
தம்பி நான் கட்டழக ஓடி வரேன் தம்பி தம்பி.
அந்த வங்காளத்தை ஆனா வங்காளத்தை சின்ன வங்காளத்தை எல்லை விட்டு தம்பி தம்பி சின்ன நான் வடிவழக ஓடி வர தம்பி தம்பி தம்பி.
தம்பி தம்பி சின்ன தம்பி நான் வடிவழக ஓடி வரேன் தம்பி தம்பி.
அந்த நாரால காலத்து தம்பி தம்பி சின்ன நான் விவேகமா ஓடி வர தம்பி தம்பி தம்பி.
தம்பி நான் அன்புடனே ஓடி வரேன் தம்பி தம்பி.
அந்த கஞ்ச வாரத்தை கட்டி தம்பி தம்பி சின்ன கருங்கஞ்ச வந்து கட்டி தம்பி தம்பி தம்பி. மலையாள தேசத்திலே வாழக்கூடிய தொட்டியத்தை சின்னால் முடிசாய்ந்த வணக்கம் வணக்கம் பல வணக்கம். இருந்தாலும் இதோ என்னுடைய புறப்புற பயணத்திற்கு ஆசைப்படுகிறேன். அவர் ஒரு நாள் வேலையில் அந்த ஆதி பரமசிவனுக்கும் பார்வதிக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு அந்த காசிக்கு சென்று வெளியிலே காடு வெட்டி செடிகளுக்கு காஞ்சி நந்தவனத்தை உண்டு செய்து அந்த காஞ்சி நந்தவனத்திலே என்னுடைய தாயாகிய திருமுடி கண்ணியை தவமிருக்க செய்து விட்டு என்னுடைய தாயாகிய பார்வதி தர்மக்கு செய்து விட்டு தெய்வலோகம் புறப்பட்டாராம் ஈஸ்வராகப்பட்டவர். அந்த நேரத்திலே தலைக்கு மேல் இருக்கக்கூடிய தாயாகிய கங்காதேவி கேட்டதா, சுவாமி என்னுடைய அக்காளுக்கு பெறப்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டு சென்று கொண்டிருக்கிறீர்களே, இந்த சாபத்தில் பாதி சாபமாகப்பட்டது எமக்கு வரும் என்று கேட்டதா. ஈஸ்வரர் கூறுகிறார், கங்கா உன்னுடைய அக்கா பார்வதி தேவியோ செய்யாத குற்றத்தை செய்த காரணத்தினால் சாபத்தை கொடுத்து விட்டு சென்று கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்திலே வரவழைத்து அந்த சாபத்திலே பாதி சாபமாகப்பட்டது எமக்கு தான் வேண்டும் என்றால் நீயோ மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு முன்பதாக சென்று திருமண உருமாறி தாமறிந்து வந்தால் அந்த சாபத்தில் பாதி சாபமாகப்பட்டது உமக்கு என்று சொன்னார் ஈஸ்வராகப்பட்டவர். அன்னவர் தெரிவித்த பிரகாரம் என்னுடைய தாயாக கங்காதேவி கேட்டதா, சுவாமி எங்கள் இருவருக்கும் பெறப்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டு சென்று கொண்டிருக்கிறீர்களே, அந்த சாபமாகப்பட்டது எப்பொழுது தீரும் என்று கேட்டதா. அதற்கு ஈஸ்வரர் கூறுகிறார், கங்கா மேற்கே மலையாள தேசம் மங்களத்து எல்லை தொட்டியத்து கிராமத்தை ஆளக்கூடிய ராமா நாயக்கர் என்பவருக்கு வெகு நாட்களாக குழந்தை செல்வம் இல்லாமல் செய்திருக்கிறேன். ஆண்டவர் ஒரு நாள் வேலையில் மதுரை மீனாட்சியம்மன் கோவிலுக்கு முன்பதாக வந்து, தாயே எனக்கு ஒரு புத்திரபாக்கியம் வேண்டும், எனக்கு ஒரு குழந்தை செல்வம் வேண்டும் என்று சொல்லி கத்தி கதறிக் கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்திலே முப்பத்தி முப்பது தேவர்கள் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்கள் சேர்ந்து தன்னுடைய கரத்தில் ஒரு குழந்தை தித்தித்து தருவோம். அந்த குழந்தையை தொட்டியத்தை அந்த ஆளக்கூடிய ராமாநாயக்கர் என்பவர் கொடுத்தால் அப்பொழுது தீருமன்று சாபமாகப்பட்டது சொன்னாராம் ஈஸ்வராகப்பட்டவர். அந்த சொன்ன பிரகாரம் ஒரு நாள் வேளையில் ராமா நாயக்கர் என்பவரோ மதுரை மீனாட்சியம்மன் கோவிலுக்கு முன்பாக வந்து, சுவாமி எனக்கு ஒரு புத்திர பாக்கியம் வேண்டும், எனக்கு ஒரு குழந்தை செல்வ வேண்டும் என்று அழுது புலம்பிக் கொண்டிருந்தாராம். அந்த நேரத்தில் முப்பத்தி முப்பது தேவர்கள் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்கள் சேர்ந்து ஒரு குழந்தை தித்தி தந்தார்கள். அப்பொழுதுதான் இந்த தொட்டியத்தை சின்ன பிறந்தாராம். அப்பொழுது அப்படி நான் பிறந்து என்னை தூக்கி ராமா நாயக்கர் என்பவர் கொடுத்து விட்டார்கள். அன்னவரு அழைத்து சென்றார். மேற்கே மலையாள தேசம் மங்களத்து எல்லை அந்த தொட்டியத்து கிராமத்துக்கு அழைத்து சென்று என்னையோ பாராட்டி சீராட்டி வளர்த்து வந்தார்கள். அது மட்டுமல்ல, அன்னவருக்கு தெரியக்கூடிய மந்திரங்களும் அறுபது மந்திரங்கள் அறுபது மந்திரங்களையும் கற்று தேர்ந்து, அது மட்டுமல்ல, மலையாள தேசத்திலே எனக்கு திருமண வயது வந்த பிறகு அவர் கட்டக்கூடிய ஆறு பெண்களை மணமுடித்து விட்டார்கள். அப்படி மணமுடித்து என்னுடைய நாட்டிலே எப்படி வாழ்ந்து வந்தேன் என்றால், என்னை கேட்காமல் யாரும் பிச்சைகள் போடக்கூடாது, என்னை கேட்காமல் யாருக்கு நன்மைகள் செய்யக்கூடாது என்று சொல்லி என்னுடைய மனைவிமாரிடத்திலே மன்றாடி கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய நாட்டு மக்கள் அனைவருமே மன்னா மன்னா என்று கத்தி கதறி கொண்டு வந்தார்கள். ஏன் என்று கேட்டேன். தெரிவித்தார்கள், சுவாமி யார் என்று தெரியவில்லை, யாரோ ஒருவன் நமது நாட்டிலே பாம்பாட்டியாக வந்தால் பிச்சை என்று கேட்டான். பிச்சை போட மறுத்த காரணத்தினால் வீட்டுக்கு ஒரு பாம்பாகவும் புடைக்கு ஒரு பாம்பாகவும் ஏகி விட்டார் அரசு என்று சொன்னார்.
என்ன ஆச்சரியம்! இந்த மலையாள தேசத்தில் ஆதி சக்கம் அருள் பெற்று அனைவரும் நலமாக இருக்கும் பொழுது இந்த மலையாள தேசத்தில் பாம்புகளை ஏகிவிட்டிருக்கிறது என்றால் அண்ணன் எப்பேர் பெற்றவனாக இருக்க வேண்டும், பார்க்க வேண்டும் என்று சொல்லி நான் தந்தை ராமாநாயக்கரும் சென்று, அடே பொழியினை, நீ யாரடா, நீ எந்த ஊரை சேர்ந்தவன், எந்த நாட்டை சேர்ந்தவன், இந்த மலையாள தேசத்துக்கு எதிர்வந்த கட்டவனான என்று கேட்டோம். அண்ணவன் தெரிவித்தார், நான் யாராக இருந்தால் என்ன, பிச்சை என்று கேட்டால் பிச்சை போடுவது வழக்கம், மறுத்தால் இன்னும் பாம்புகளை ஏகி விடுவேன் அரசு என்று சொன்னார். அப்படி மலையாள தேசத்துக்கு எதிர்வந்த கட்டவனாக இருந்தால் ஒரே ஒரு மோடி மந்திரத்தை வைக்கிறேன். எப்படி என்றால், ஒரு சொம்பு தண்ணீர், ஏழு இளவச்சக்கரைகள், ஏழு கோதுமட்டுகள் வெள்ளாடு கிடத்தலை முழுவதாக வைத்து மோடி வைக்கிறேன். அந்த மோடியை நீ வென்று விட்டால் என்னுடைய வளர்ப்பு மகன் தொட்டியத்தை சென்றான் உனக்கு அடிமை. ஒரு நாள் ஒரு வேளையில் அந்த மோடியை நீ தோற்று விட்டால் எங்கள் இருவருக்கும் நீ வாழ்நாள் முழுவதும் அடிமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சபதத்தை மேற்கொண்டு மோடியை வைத்தார்கள். தந்திர சூழ்ச்சியாகவே மோடி வென்று விட்டான் என்னவன். மோடியை விட்ட காரணத்தினால் தந்தை சொல்லுக்கு வரக்காமல் ஆதி சக்கம வாக்கு பிரகாரம் அண்ணனோடு அருமையாக சென்று அழைத்து சென்றார். அந்த காஞ்சிபுரம் வெள்ளை கம்மன் அதுக்கரை அழைத்து சென்றார். அங்கு சென்ற உடனே என்றைக்குமே பார்க்காத தாயை பார்த்து, அம்மா தாயே தாயே என்று கத்தினே கத்தினே. தாயாகப்பட்டவர் சொன்னது, அம்மா உன்னை அழைத்து வந்திருக்கிற வேண்டிய மகன் அண்ணன் என்னுடைய காத்தவராயனுடைய மகன், நீயோ வேற யாரும் அல்ல, என்னுடைய தங்கையுடைய திருமுடி கண்ணுடைய மகன் தான். நீங்க எங்கு சென்றாலும் ஒருவர் விட்டு இருவர் பிரியாமல் பிரியாமல் சென்று கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு சத்தியத்தை பெற்றுக் கொண்டார்கள். அன்று முதல் இன்று வரை அண்ணனும் இருவரும் எங்கு சென்றாலும் பிரியாமல் சென்று கொண்டிருந்தோம். ஒரு நாள் வேளையில் தெற்கு மகவால் வேட்டைக்கு சென்று எங்கேயாவது தண்ணீர் கிடைக்குமா தம்பி என்று சொல்லி அருகில் மந்தலாகப்பட்டது ஓடிக்கொண்டிருந்தது. அங்கு சென்று தண்ணீர் எடுத்துக்கொண்டு வந்து அந்த தண்ணீர் முடியாகப்பட்டது அறுபதாக நீளமாக இருந்தது. நினைத்தேன் ஆதி சக்கமாலை அஞ்சனை மை போட்டு பார்க்கும் பொழுது, அண்ணா இந்த நீரு புத்தூர் அக்ரகாரம் புதுச்சேரி அல்பேட்டை ஓமாந்தூர் கிராமத்தை ஆளக்கூடிய ஆயிரம் விட்டு ஐயன் அருமை தலைமையாக விளங்கும் அந்த ஆரியமல பெண்ணாகப்பட்டவள் குளிக்கக்கூடிய நீராகப்பட்டது. இந்த ஆற்றலை கைக்கு காரணத்தினால் எவ்வளவு வாசனையாக இந்த கூந்தலாகப்பட்டது வந்தது அண்ணா என்று சொன்னேன். அண்ணா கூறுகிறார், தம்பி இந்த கூந்தலை உலக அழகாக இது அழகாக இருக்குது என்றால் அந்த கூந்தலக்கூடியவள் எப்பேற்பட்ட அழகாக இருக்க வேண்டும், பார்க்க வேண்டுமே தம்பி என்று சொன்னார். அண்ணா இந்த வடகத்தை சென்றால் பார்க்க முடியாது, வருகின்ற தண்ணீரிலே கெண்ட மீனாகிறவன் கண்டு எதிர்நீச்சல் சென்று பார்த்து வருங்கள் அண்ணா என்று சொன்னேன். பார்த்து வந்ததுமே கூறுகிறார், தம்பி வளர்ந்தால் அந்த ஆரியமலை வளர்க்க வேண்டும், இல்லை என்றால் இந்த மண்ணுக்கிரியாக வேண்டும் அண்ணன் தம்பி என்று சொன்னார். நான் தெரிவித்தேன், அண்ணா மலையாள தேசத்தை விட்டு நான் தாங்களுக்கு அடிமையாக வந்திருக்கிறேன் அல்லவா, ஆகையினாலே மூன்று நாள் விடை கொடுத்தால் மலையாள தேசத்துக்கு சென்று நாட்டு மக்கள் மனைவி மக்கள் அனைவரும் பார்த்து விட்டு வருகிறேன் அண்ணா என்று சொல்லி சென்று என்னுடைய காலதாகமாகிவிட்டது. ஆகையினால் என்னுடைய தங்கை மகனும் காத்தவராயனும் காஞ்சிபுரம் கம்பன் அதிகரிக்க அருகாமலே தம்பி சின்னனை காணவில்லை என்று எதிர்பார்த்து மனமாக இருப்பான். ஆகையினாலே காத்தனை சந்திக்கும் என்று காஞ்சிபுரம் கம்பன் அதற்கு செல்ல வேண்டும் போதனால் காஞ்சிபுரம் கம்பன் அதற்கு செல்ல வேண்டும் என்றால் காளி மாறி துர்க்கை பிரான் என்று சொல்லக்கூடிய தெய்வங்கள் எல்லாம் நினைத்த வண்ணமாக சென்று கொண்டிருப்பேன். அப்படி சென்று கொண்டிருக்கின்ற வேளையிலே இந்த ஊர் எல்லையில் அருள்பார்த்துக் கொண்டிருக்கும் காளியம்மன் உன்னுடைய அழகாகப்பட்டதை காண வேண்டும். தாயை துள்ளி குதித்து ஓடி வர வேண்டும். மூட மக்கள் திறந்து வந்து எடுத்து அருசக்தியாகப்பட்டதை காண வேண்டும். படுத்திருக்கலாம் கொஞ்சம் எழுப்பிடுங்கம்மா, கொஞ்ச நேரம் எழுப்பிடுங்க. படுத்திருக்க வேணா, கொஞ்ச நேரம் எழுப்பிடுங்க. எந்திரி சாமி, எல்லாம் எழுப்பிடுங்க, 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 எல்லாம் எழுப்பிடுங்க. ஒரு காம நேரம் எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்க. தாயே காளியம்மா, இந்த ஊர் வந்து கட்டி காப்பது உண்மையாக இருந்தால் நான் அழைக்கின்ற அரசத்துக்கு மூளை மக்கள் தினத்தில் அரசத்தை ஆட வேண்டும். தாயே அம்மா, உள்ளூர் கட்டி விபி தட்டு இருந்தா கொண்டாங்க, மேடைக்கு கொண்டாங்க விபி தட்டு. ஒரு மந்த காத்தா தெய்வம், காத்தா தெய்வம் தாயே உத்தமைய காளியம்மா ஒடிவாமா. அம்மா ஒரு மத காத்தா தெய்வம், காத்தா தெய்வம் தாயே உத்தமைய காளியம்மா ஒடிவாமா.
ஒரு மணி காத்த தெய்வம் காத்த தெய்வம் நீதான் உத்தமிய காளியம்மா ஓடிவாமா.
அம்மா வேப்பல காரியம்மா காரியம்மா நீரா விளையாடு பத்தினியே பத்தினியே
வெப்பில காளியம்மா காளியம்மா நீதான் விளையாடு பத்தினியே பத்தினியே.
தாயே அம்மா எத்தான கும்பாலிலே கும்பாலிலே உனக்கு எழுதறைய பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல.
இத்தான கும்பாலிலே கும்பாலிலே உனக்கு எத்தனைய பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல.
அம்மா அம்மா எத்தான கும்பாலிலே கும்பாலிலே உனக்கு எழுதறைய பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல.
இத்தான கும்பாலிலே கும்பாலிலே உனக்கு எத்தனைய பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல.
தாயே அம்மா கண்கள் சிவக்காலையோ சிவக்காலையோ உனக்கு கதகம் ஆகாலையோ ஆகாலையோ.
கண்கள் சிவக்கலையோ சிவக்கலையோ உனக்கு ஆகலையோ ஆகலையோ.
தாயே அம்மா முன்கோபம் ஆகாலையோ ஆகாலையோ நீரா ஓடி வர வேண்டும் அம்மா காளியம்மா.
உன் கோபம் ஆகலையோ ஆகலையோ நீதான் ஓடி வர வேண்டும் அம்மா காளியம்மா.
அம்மா கும்பிடு சத்தமல்லா சத்தமல்லா உந்தன் கோவிலுக்கு கேட்கலையோ கேட்கலையோ.
இத்தான கும்பாலிலே கும்பாலிலே உனக்கு எடுத்தறிய பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல.
அம்மா அழைக்கிற சத்தமெல்லாம் சத்தமெல்லாம் வந்து அலையவ கேட்கலையோ கேட்கலையோ.
அழைக்கிற சத்தமெல்லாம் சத்தமெல்லாம் தாயே கேட்கலையோ கேட்கலையோ.
தாயே அம்மா அங்காரம் கொண்டவளே, அம்மா அங்காரம் கொண்டவளே, அம்மா உத்தமைய காளியம்மா, அம்மா கூப்பிடு சத்தமெல்லாம் அம்மா கோவிலுக்கு கேட்கலையோ, அம்மா ஊரு மந்த காத்த தெய்வம், அம்மா உத்தமைய காளியம்மா, அம்மா ஓடி வர வேண்டுமம்மா, அம்மா கண்கள் சிவக்கலையோ, அம்மா கடுங்கவ மகளையோ, அம்மா வீச துடிக்கலையோ, அம்மா முன்கவ மகளையோ, ஓடிவாமா தாயே ஓடிவாமா உத்தமைய பத்தினிய காளியம்மா,
கொண்டவளே காளியம்மா சத்தமெல்லாம் கேட்கலையோ காத்தலையோ காளியம்மா வேண்டுமம்மா சிவகலையோ ஆகலையோ துடிக்கலையோ ஆகலையோ. ஆடிவாமா தாயே ஓடிவாமா ஓங்கார கொண்டவளே ஓடிவாமா.
ஓடிவாமா தாயே ஓடிவாமா உத்தமைய பத்தினிய காளியம்மா.
ஆடிவாமா தாயே ஓடிவாமா ஓங்கார கொண்டவளே ஓடிவாமா.
சாமி அண்ணே விபூதி விபூதி கொடுண்ணே, வச்சுக்கோங்க. அப்படியே படுத்துருங்களா கொஞ்ச நேரம் எல்லாம் எழுந்து உட்காருங்க. இப்பொழுது இந்த மலையாள தேசத்தை விட்டு நான் காஞ்சிபுரம் கம்பனுக்கு செல்ல வேண்டும். சென்று வருகிற போதுனா மலையாள தேசம் விட்டு தேசம் விட்டு தம்பி நடந்தே
மலையாள தேசம் விட்டு தேசம் விட்டு தம்பி சின்னதான் நடந்தேன்.
அப்படி கச்ச வரைஞ்சி கட்டி வரைஞ்சி கட்டி கருகத்தை சுங்க வெட்டி
கச்ச வரிஞ்சி கட்டி வரிஞ்சி கட்டி கரு கச்ச குங்குமமிட்டு.
அப்படி வங்கு சோறு கிடவே சோறு கிடவர் கரியவராபுரத்தை
கச்ச வரிஞ்சி கட்டி வரிஞ்சி கட்டி கரு கச்ச குங்குமமிட்டு.
அப்படி வங்கு சோறு கிடவே சோறு கிடவர் கரியவராபுரத்தை
கச்ச வரிஞ்சி கட்டி வரிஞ்சி கட்டி கரு கச்ச குங்குமமிட்டு.
தொட்டியத்து தம்பி சென்னா தம்பி சென்னா நானா பெருமகனே ஓடி வர தம்பி சென்னா.
தொட்டியத்து தம்பி சின்ன தம்பி சின்ன நான் தான் துறை மகனே ஓடி வாரே ஓடி வாரே.
அப்படி ஒன்பது கம்பாலமா கம்பாலமா எனக்கு பதினெட்டு தொட்டியாரா தொட்டியாரா.
ஒன்பது கம்பாலமா கம்பாலமா எனக்கு பதினெட்டு தொட்டியம்மா தொட்டியம்மா.
அப்படி தொட்டியத்து காத்தாவானா காத்தாவானா நானும் துறைமகனும் ஓடி வர தம்பி சென்னே.
தொட்டியத்தை காத்தவனா காத்தவனா நான் தான் துறை மகனை ஓடி வாரே ஓடி வாரே.
அப்படி சாமி மாடு சாமி மாடு தலகிறதா
அங்க சாமி மாடு சாமி மாடு சடையேறுதா.
அந்த சன்னா மாடு சன்னாமாடு நடைகோலங்க.
அங்க சண்டை மாடு சண்டை மாடு கை கோலுங்க.
அப்படி சாமி மாடு சொல்கிறதா சன்னாமாடு நடைகோலங்க.
சாமி மாடு தலையருகா சண்டை மாடு கை கொடுங்க.
அப்படி சாமி மாடு சொல்கிறதா சன்னாமாடு நடைகோலங்க.
சாமி மாடு தலையருகா சண்டை மாடு கை கொடுங்க.
அப்படி அன்னாருமே அன்னாரும் அழைத்தாரே.
அங்க அண்ணாருமே அண்ணாருமே அழைத்தாருன்னு
அந்த விவேகமா விவேகமா தானானதே.
அங்க வேகமாக வேகமாக ஓடி வந்தேன்.
அப்படி அன்னாரால தருணா திபகமா தானானதே.
அண்ணார் அழைத்தார் என்று வேகமாக ஓடி வந்தேன்.
அப்படி அன்னாரால தருணா திபகமா தானானதே.
அண்ணார் அழைத்தார் என்று அதிவேகமாக ஓடி வந்தேன்.
அப்படி காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் கம்பலனை
காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் கம்பதனை
அப்படி கட்டழகா கட்டழகா தேடி போறே.
கட்டழக கட்டழக தேடி போறேன்.
அந்த காஞ்சிபுரம் கம்பத்தனை கட்டழகா தேடி போற.
காஞ்சிபுரம் கம்பதனை கட்டழக தேடி போறேன்.
அந்த காஞ்சிபுரம் கம்பத்தனை கட்டழகா தேடி போற.
காஞ்சிபுரம் கம்பதனை கட்டழக தேடி போறேன்.
அப்படி ஓட்ட நல்லோ ஓட்டம் பெருநாளையா.
அங்க ஓட்ட நல்ல ஓட்ட நல்ல பெருநாளையா.
அந்த ஓடி வர ஓடி வர தம்பி சின்னா.
அங்க ஓடி வரே ஓடி வர தம்பி சின்ன.
ஓடி வர தம்பி சின்ன.
ஓட்ட பேரு நடையா ஓடி வர தம்பி சின்ன.
அப்படி ஓட்டம் பெருநாளையா ஓடி வர தம்பி சின்ன.
ஓட்ட பேரு நடையா ஓடி வர தம்பி சின்ன.
இந்த காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் கம்பலனை
காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் கம்பதனை
அந்த கட்டழகா கட்டழகா தேடி போறே.
கட்டழக கட்டழக தேடி போறேன்.
அந்த காஞ்சிபுரம் கம்பத்தனை கட்டழகா தேடி போறே.
காஞ்சிபுரம் கம்பதனை கட்டழக தேடி போறேன்.
அந்த காஞ்சிபுரம் கம்பத்தனை கட்டழகா தேடி போறே.
காஞ்சிபுரம் கம்பதனை கட்டழக தேடி போறேன்.
மலையாள தேசத்தை விட்டு நான் காஞ்சிபுரம் கம்பதனைக்கு வந்திருக்கிறேன். என்னுடைய அண்ணனாகப்பட்டவரை சந்திக்க வேண்டும். அண்ணா சரண சரண அண்ணா சரண அண்ணா நான் தம்பி சின்ன.